ஜி நல்வாழ்த்துக்கள் ஜி.
நல்வாழ்த்துக்கள்.
ஜி, பற்று உள்ளவங்களுக்கு ஆன்மீகம் கைகூடுமா ஜி?
நல்வாழ்த்துக்கள். நல்ல கேள்விதான். முதல்ல பற்று நம்ம எது மேலே வைக்கிறோங்கிறது இருக்கு. ஆன்மீகத்தில் நிறைய பேர் வந்து இப்போ கோயிலுக்கு போவாங்க, ஒரு பத்து ரூபா உண்டியலில் போடுவாங்க. உண்டியலில் போட்டு அவங்க என்ன எதிர்பார்ப்பாங்க? ஒரு லட்ச ரூபா கூட எதிர்பார்க்கலாம், இல்லை பத்து லட்ச ரூபா கொடுக்கலாம். போகிறது என்னது? பத்து ரூபா. இந்த பற்று முதல்ல நம்ம பிரிக்கணும், எப்படி நம்ம பற்று வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது நம்ம உலக வாழ்க்கையில் பத்து ரூபா கொடுத்து ஒரு லட்சம் விரும்புகிறவனுக்கு ஆன்மீகம் செட் ஆகுமா? அதை சொல்லவே வேண்டியதில்லை, அது செட் ஆகாது. அவன் கடவுளே ஏமாத்துறான், கடவுளை கடவுளையே மேனேஜராக பேங்க் மேனேஜரை பயன்படுத்துகிறான். ஸோ இந்த மாதிரி இருக்கிறதுக்கு வந்து ஆன்மீகம் வந்து செட் ஆகாது. அது வந்து துவைதம் அப்படின்னு சொல்கிறது, அதாவது பக்தி மார்க்கம்னு சொல்கிறது சொல்கிறது. ஆனால் நம்ம ஸ்பிரிச்சுவலுக்குள்ளே போகணும்னா எவ்வளோக்கு எவ்வளோ நம்மளை எம்டி ஆக்குறோமோ அவ்வளோக்கு எவ்வளோ என்னது அந்த ஸ்பிரிச்சுவல் பாதை திறக்கும். அப்போ பற்றுங்கிறத வந்து நம்ம வந்து இப்போ நம்ம குடும்பத்தில் நம்மளை அறியாமல் பற்று இருக்கத்தான் செய்யும். ஏன்னா அந்த ஜீவன் படி என்ன இருக்கும், ஜீவன் டு ஜீவனும் ஒரு அட்ராக்ஷன் இருக்கத்தான் செய்யும். அப்போ அந்த ஜீவனுக்காண்டி நம்ம செய்யணுமே நினச்சி செஞ்சோம்னா அது பற்று கிடையாது, அது நம்முடைய கர்மா. அது அந்த பற்றையும் கர்மாவையும் வித்தியாசப்படுத்தணும் நம்ம முதல்ல. பற்று வேறு, கர்மா வேறு. கர்மாவை கரெக்டாக செய்கிறது தப்பு இல்லை. கர்மாவை கரெக்டாக முடிஞ்சாதான் ஆன்மீகமே செட் ஆகும். அப்போ பற்றுங்கிறதுக்கும் கர்மாங்கிறது வித்தியாசப்படுத்திட்டு அதை நம்ம பிரித்து அதுபடி பண்ணோம்னா ஆட்டோமேட்டிக்காக என்னவாகும், ஆன்மாவுக்கு ஆன்மீகத்துக்கு பொருந்தும். நல்வாழ்த்துக்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.